திருப்பணிகள் திட்டத்தினுடைய திருவண்ணாமலை மையத்தின் பயிற்சியாளர் பெருமதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் ஐயா காமராஜ் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கிளாஸ்ல ஒரு சார் பாடம் நடத்தினாலே தாங்க முடியாது இல்லையா? நாங்க ஒரு கிளாஸ்ல 10 சார் வந்து பாடம் நடத்தினா நீங்க தான் என்ன பண்ணுவீங்க? அதனால திருக்குறளை எல்லாரும் பேசிட்டாங்க, அதனுடைய பெருமைகள், சிறப்புகள், அதை நீங்க எப்படி படிக்கணும் எல்லாமே சொல்லிட்டாங்க. மேல மறுபடியும் நாங்க அதை மறுபடியும் ரிப்பீட் பண்ணல. திருக்குறள் சம்பந்தமா ரெண்டு பெருமைகள் மட்டும் உங்களுக்கு சொல்றேன் கேள்றா. உலகத்திலேயே மதம் அல்லாத ஒரு நூல், உலக மொழிகளிலேயே அதிகமா மொழிபெயர்க்கப்பட்ட நூல் இது திருக்குறள். உலகத்திலேயே கிட்டத்தட்ட 3000 மொழிகள் உலகத்துல பேசுறோம், அதுல இந்த திருக்குறளுக்கு இருக்குது. ரெண்டாவது ஒரு சிறப்பு இருக்குது. இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச உடனே மகாத்மா காந்தி அவர்கள்ட்ட போய் கேட்கறாங்க, ஐயா நீங்க எதுக்காக வாழ்நாள்ல போராடுனீங்களோ அந்த போராட்டத்தினுடைய நோக்கம் இந்தியா சுதந்திரம் விடுதலை அடையணும்ன்றது. இந்தியா சுதந்திரம் அடைந்து விட்டது, விடுதலை பெற்று விட்டது, உங்களுடைய கனவுகள் நிறைவேறி விட்டது, வேற ஏதாவது உங்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்குதா ஐயா நாட்டு மக்களுக்கு, உங்களுக்கு வேற ஏதாவது தனிப்பட்ட ஆசைகள் இருக்குதான்னு கேட்கும் பொழுது மகாத்மா காந்தியடிகள், அண்ணல் காந்தியடிகள் சொல்றாரு, எனக்கு வாழ்நாள்ல மிகப்பெரிய ஒரு ஏக்கம் இருந்தது. இந்தியாவுல எத்தனையோ மொழிகள், நான் குஜராத்தி மொழி, என்னுடைய தாய்மொழி குஜராத்தி மொழி, எனக்கு ஆங்கிலம் தெரியும், ஹிந்தி தெரியும், இப்படி பல நாடுகள்ல ஆப்பிரிக்கா மொழி தெரியும், தென் அமெரிக்காவில் இருக்கும் பொழுது அங்க தென் அமெரிக்க மொழிகள் தெரியும், இவ்வளவு லத்தீன் அமெரிக்க மொழி தெரியும், இவ்வளவு தெரிஞ்சும் கூட எனக்கு வந்து ஒரே ஒரு ஏக்கம் உண்டு, தமிழ் மொழியை கத்துக்கணும்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஏக்கம் இருந்தது. ஆனா என்னுடைய வயது காரணமா இனிமே என்னால அதை படிக்க முடியுமோ முடியாதோன்னு தெரியல அப்படின்னு காந்தியடிகள் சொல்றாரு. அது ஒரு மொழி பயிற்சி தானே ஐயா, அதை நீங்க கத்துக்கலாமே அப்படின்னு கேட்கும்பொழுது அவர் சொல்றாரு, இல்ல தமிழ் மொழியை நான் ஆழ்ந்து நுட்பமா புலமையோடு படிக்கணும். ஏன்னா அந்த தமிழ் மொழியில திருக்குறள்னு ஒரு புத்தகம் இருக்குது, அந்த மொழிபெயர்ப்பை நான் ஆங்கிலத்துல படிச்சிருக்கிறேன். ஆனா மொழிபெயர்ப்பு ஆங்கிலத்துல படிக்கும் போதே இவ்வளவு சுவையா இருந்தால் அதனுடைய மூல மொழியான தமிழில் படிக்கும் போது அது எவ்வளவு இனிமையான மொழியா இருக்கும். நான் உலகத்தில் படிக்காத புத்தகங்கள், படிக்காத சட்ட புத்தகங்கள், படிக்காத ஆன்மீக புத்தகங்கள், படிக்காத தத்துவ புத்தகங்கள், படிக்காத அரசியல் புத்தகங்கள் இல்லை. ஆனால் ஒரு நூலகம் அளவிற்கு அடுக்கக்கூடிய புத்தகங்கள் இவ்வளவும் படித்தாலும் கூட ஒரு 1330 குறளில் ஒரு குறளுக்கு ஏழு வார்த்தைகள் என்கின்ற விதத்தில் அரசியல், சமுதாயம், பொருளாதாரம், குடும்பம், தனி மனித ஒழுக்கம், இவ்வளவு கருத்துக்களையும் கொண்டு வந்து சேர்க்கிற அந்த திருக்குறளை அந்த மூல மொழியில் படிக்க வேண்டும்னு அண்ணல் காந்தி விரும்பினார். காந்தி விரும்பினது அவரு வந்து தமிழ் படிக்க முடியலன்னு விரும்பினார். ஆனா நமக்கு பாருங்க, நாம தமிழே தாய்மொழியாக கொண்டு தமிழ்நாட்டிலே நம்ம பிறந்திருக்கிறோம். நம்முடைய தாய்மொழியே தமிழ். அதனால நமக்கு கிடைச்சிருக்கிற மிகப்பெரிய வாய்ப்பு, நமக்கு இயல்பாவே தமிழ் மொழி தெரியும் என்பதால் இந்த திருக்குறளை முடிந்த வரையில் ஒரு குறள் பாக்கி இல்லாம எல்லா குறளையும் நாம கத்துக்கணும். எல்லா குறளையும் படித்து படித்து தெரிந்து கொள்வதன் மூலமா நாம என்ன செய்யறோம்? அந்த காந்தியடிகளுடைய ஆன்மா சாந்தி அடைய நாம இங்க வந்து பாடுபடுறோம். அது மட்டுமல்ல, இப்போ ஐயா காமராஜ் ஐயா உங்களுக்கு எல்லாம் திருக்குறள் சொல்றாரு, இணையத்துல வகுப்பு எடுக்கிறாரு, நேரடியா பள்ளிக்கூடங்களுக்கு சென்று மாணவர்கள்கிட்ட பேசுறாரு, வகுப்பு எடுக்கிறாரு. நமக்கு வெளிப்படையா சொல்ல, இப்ப நீங்க என்ன செய்யுங்க, எல்லா குறளையும் மனப்பாடம் பண்ணிக்கங்க, எல்லா குறளையும் படிச்சு வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து நமக்கு அம்மா வந்து ஸ்கூலுக்கு போகும்போது டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடு போட்டு கொடுத்து அனுப்புறாங்கல்ல, அந்த மாதிரி காமராஜ் ஐயா நமக்கு டிஃபன் பாக்ஸ்ல சாப்பாடு போட்டு கொடுத்துறாரு. ஆனா பசிக்கும் பொழுது அந்த பாக்ஸை ஓபன் பண்ணி நாம சாப்பிடுறோம் இல்ல, அந்த மாதிரி உங்களுக்கு போதிய வயது வந்ததற்கு அப்புறம், போதிய அந்த விஷய ஞானம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க படிச்ச ஒரு ஒரு குறளுக்குமான பொருள் உங்களுக்கே விளங்கும். அப்படி விளங்கும் பொழுது நீங்கள் தமிழகத்தின் சிறந்த மாணவர்களாக விளங்குவீர்கள் என்பதை தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.